வணக்கத்திற்குரிய எனது இனமான தேவரின சொந்தங்களுக்கு சென்னை வாழ் முக்குலத்தோர் பாசறையின் சார்பாக காலை வணக்கங்கள். நான் உங்கள் ஜாகுவார்நாதன். உறவுகளே, நமது இனத்தில் பணபலம், பதவி பலம், ஆள்பலம் என அனைவரும் நல்ல புகழுடனும் மரியாதையுடனும் இருக்கும் தலைவர்கள் கூட எடுக்காத ஒரு முடிவை நேற்றைய தினத்திலே தீக்கட்சி எடுத்திருக்கிறது. அண்ணன் ராஜாமரவன் அவர்களுக்கு சென்னை வாழ் முக்குலத்தோர் பாசறையின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருக்கும் நமது சொத்துக்களை பராமரித்தாலும் அதை காத்து கொண்டாலும் போதும் என்ற எண்ணத்திலே பயணிக்கும் நமது சமுதாய தலைவர்களுக்கு மத்தியிலே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தேவர் இனத்திற்கு ஏதாவது நம்மால் நன்மை நடந்து விடாதா என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் செயல்பட்டு நேற்றைய தினத்திலே பத்து வேட்பாளர்களை அறிமுகம் செய்து மீதம் இன்னும் முப்பது வேட்பாளர்களை விரைவில் இந்த மாதம் டிசம்பர் முப்பதுக்குள் அறிமுகம் செய்வேன் என்ற ஒரு ஆக்ரோஷமான பதிலுடன் தீக்கட்சி நிறுவனர் அண்ணன் ராஜாமனவர் அவர்கள் களம் இறங்கி இருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. கண்டிப்பாக நம் சமுதாய தலைவர்கள் அவர்களுக்கு பண உதவி செய்ய வேண்டும் என்று நான் கூறவில்லை. நீங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதாவது அவர் நின்று விட்டார், வெல்கிறோம் வெல்லாமல் போகிறோம், அது இரண்டாவது. ஆனால் எந்த நம்பிக்கையில் அவர் நிற்கிறார் என்றால் நம் இனத்தின் மீது அபி அதின அதாவது எப்படி சொல்றேன்னு தெரியல, அளவுக்கு அதிகமான நம்பிக்கை நம்ம இனத்தின் மீது வைத்திருக்கிறார். அந்த ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு நாற்பது தொகுதிகளிலே போட்டியிடுவதாக மிக தைரியமாக, அதாவது ஒன்று ரெண்டு அஞ்சு பத்தெல்லாம் கிடையாது, நாற்பது தொகுதியில் தீக்கட்சி போட்டியிடும் என்பதை மிக ஆக்ரோஷமாக அறிவித்தார். மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. நம் சமுதாய சகோதரர்கள், நம் தலைவர்கள், மிகப்பெரிய பெரிய அளவிலே கட்சியை நடத்துபவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு பொருள் உதவி செய்யாவிட்டாலும் நீங்கள் தைரியமாக களம் காணுங்கள், உங்களோடு கைகோர்க்க நாங்கள் இருக்கிறோம், எங்களது ஆதரவு எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும் என்று ஒரு சில ஆறுதல் வார்த்தைகளை வெறும் வார்த்தைகளாக மட்டும் இல்லாமல் களத்திலே பணியாற்ற வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக நான் பதிவிடுகிறேன். ஏனென்று கேட்டால் அவர் நாற்பது தொகுதிகள் போட்டியிடுகிறார் என்றால் அந்த பெருமை அவருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேவரினத்தையும் சாரும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அவருக்காக அனைவரும் உதவிக்கரம் ஈட்ட வேண்டும், அன்பு அன்பு குரல் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. எங்கே அவர் அவருக்கு நாம் ஆதரவு கொடுத்தால் அவர் வளர்ந்து விடுவார், நாம் தாழ்ந்து விடுவோம் என்று மட்டும் தயவு செய்து எண்ணி விடார்கள். அவர் வளர்ந்தால் நம் சமுதாய வளர்ச்சியாக கருதுங்கள். அவர் தோற்றால் ராஜா மறவனின் தனிப்பட்ட தோல்வி அல்ல, அது நம் தேவரினத்தின் தோல்வி என்று கருத வேண்டும். அதனால் யாரும் சுயநலம் கருதாமல் பொது நலம் கருதி தீக்கட்சி அறிவிக்கும் நாற்பது வேட்பாளர்களுக்கும் ஒட்டுமொத்த தேவரினத்தின் ஆதரவு கொடுக்கிறோம் என்று குரல் கொடுக்குமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தளத்தின் அனைத்து நல்ல செய்திகளையும் பதிவிடும் ஆல் இந்திய தேவர் குரூப்ஸ் தளத்திற்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நேற்றைய தினத்திலே ராஜா மறவன் அவர்கள் பத்து வேட்பாளர்களை அறிமுகம் செய்து மீதம் முப்பது வேட்பாளர்களை டிசம்பர் முப்பதுக்குள் அறிமுகம் செய்வதாக கூறியிருக்கிறார். இதை நம் சமுதாய தலைவர்களிடம் உங்களுடைய ஒப்பீனியன், அதாவது அவங்கவுங்க மனசுல ஒரு கருத்து இருக்கும், உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்க ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா என்ற மாதிரி கேள்வியை கேட்குமாறும், ஆதரிக்க எவ்வளவு வாக்கள் வருகிறது, இது தவறான செயல், இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க எவ்வளவு ஓட்டுகள் வருது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இதிலே நம் சமுதாயத்திலே இருக்கும் சில கருப்பு ஆடுகளை களையெடுக்க இதுவே ஒரு சரியான தருணமாக இருக்கும் என்று நான் கருத்தாக பதிவிடுகிறேன். உங்கள் கருத்துக்களுக்கு நான் காத்திருக்கிறேன். நல்லதொரு கருத்துக்களை தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் வணக்கம். வீரத்துக்கு வித்தான எனது அருமை தேவரின உறவுகளே.